கரைச்சி கொடுத்துட்ருக்கேன். வெளியே வந்து சாப்பிட மாட்டாராம். கட்டிலுக்கு அடியில் போய் உட்காந்துருக்காரு. உட்காந்துட்டு வெளியே வரமாட்டேன்னு அடம். இழுக்க போனால் கடிக்க வர்றது. வாடா வெளியே, ம் வெளியே வா, அம்மாவால் கொடுக்க முடியல, ஓடியா வா, வா வெளியே வா வா. இப்படியே தான் சாப்பிடுவாராம். வா, முடியலடா, அம்மாவால் முடியலை, வா அடித்தங்க வெளியே வெளியே வா. வாடா. வெளியே வாடா, வெளியே வாடா, வெளியே வாடா. சாப்பிடுந்தா. நான் கண்ட உடனே பாருங்க, நான் கண்ட உடனே சாப்பிட மாட்டேங்கிறாரு.
எந்த ரீசனும் பர்டிகுலராக சொல்லல.
இந்தா அவங்க
அன்பார்ச்சுனேட்லி we have to cancel the ஆர்டர்னு mail மட்டும் போட்டிருக்காங்க. ஏய் யாதவ், அன்னைக்கு நம்ம கிட்ட பேர்ல்ஸ் எம்ப்ராய்டிங் மிஷின்
சாப்பாடை இந்த கட்டில் கடியில் உக்காந்துட்டு வர மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். இந்தா சாப்பிட்ரு கொஞ்சோண்டு.
அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
காலையிலேருந்து இப்போ வரைக்கும் சாப்பிடல. இப்போ நைட்டு சாப்பாடு இதையும் சாப்பிட மாட்டுறாரு.